ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசுவின் நாமத்தில் அனைத்து அன்பு உறவுகளுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் இரண்டு சாமுவேல் ஐந்து பத்து. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். பிரியமானவர்களே, தாவீதின் வெற்றியின் ரகசியம் கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பாக வைத்திருந்தார். ஆண்டவரை வலது பாரிசத்தில் வைத்திருந்தார். எப்பொழுதும் கர்த்தருடைய துதி அவருடைய வாயில் இருந்து கொண்டே இருந்தது. இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார். அசையா உறுதியாக விசுவாசம் கர்த்தர் மேல் தாவீது வைத்திருந்தார். இதுதான் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைய காரணம். கர்த்தர் தாவீதின் மேல் இருந்தார். வர வர பலத்தான். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி, ஒவ்வொரு நாளும் செழிப்பு, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம், ஒவ்வொரு நாளும் விருத்தி. சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஆம், நம்முடைய வாழ்விலும் எல்லா காரியங்களிலும் கர்த்தரை முன்பாக வைப்போம். எப்போதும் துதிப்போம். அவரை நம்முடைய வலது பாரிசத்தில் வைத்துக் கொள்வோம். கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து அழகு பார்ப்போம். அவர்தான் எல்லாமே. ஆண்டவர் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன், அவருடைய அனுமதி பெறாமல் எதையும் செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் எடுப்போம். நிச்சயமாக நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நம்மை விருத்தி அடைய செய்வார். வர வர பலப்படுத்துவார். தினமும் புதிய புதிய பரிணாமங்களுக்குள் கர்த்தர் நம்மை அழைத்து செல்வார். நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார். நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோட கூட இருந்து பெரிய பெரிய அதிசயமான காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன்.